Welcome to Pallapatti Ayisha biryani. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
இன்றைக்கி நம்ம ஒரு ஒன்றரை கிலோ carrot halwa செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த கேரட்லாம் சுத்தம் பண்ணிக்கலாம். இது இந்த மாதிரி இருக்கிற தளவெல்லாம் எடுத்துட்டு இது மேலே இருக்கிற தோலை வந்து எடுத்துடணும். இந்த மாதிரி இதில் சீவி, அப்போ தான் நம்மளுக்கு இந்த carrot halwa டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும், சீக்கிரமும் வேகும். இந்த தோல்லாம் இப்படி சீவி எடுத்துடணும். அதே மாதிரி பூராத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். மேலே இருக்கிற தோல்லாம் சீவியாச்சு. பாருங்கள் carrot எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். ஒன்றரை கிலோ எடுத்தேன். வேஸ்ட்டு நம்மளுக்கு ஒரு முந்நூறு கிராம் தோல் போயிடுச்சு. தோல் போக ஒன்று இரநூறு தான் இருக்குது. இப்போ கேரட்டை நம்ம சொரவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நைஸாக இருக்கணும், அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் வேகும். கடைசியில் வரும்போது பொறுமையாக தான் திருவணும், இல்லாட்டி கை வந்து நம்மளுக்கு சொரைய விட்டுரும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும் பூ நல்லா நைஸாக, அப்போ தான் சீக்கிரம் வேகும். நம்மளுக்கு carrot halwa சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி சொரவிக்கலாம். carrot பூரா திருவியாச்சு. இப்போ இதை வணக்கிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நெய் ஊற்றிக்கலாம். குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். நெய் ஒரு நூறு கிராம் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த நெய்யோடவே இந்த carrot போட்டுடலாம். இது கொஞ்ச நேரம் நல்லா வணக்கிக்கலாம் நெய்யிலேயே, அப்போ தான் நல்லாயிருக்கும். காய் நல்லா வதக்கியாச்சு இந்த நெய்யோட ஒன்றா. இப்போ இது கூட பால் ஊற்றிடலாம். ஆரோக்கியா ஒரு லிட்ரு. தண்ணிலாம் ஊற்றக்கூடாது, பால்லையே வேகணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும் carrot halwa.
இதை நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ குக்கர் மூடிடலாம். ஒரு ஆறு விசில் வரட்டும், பார்க்கலாம். இப்போ இந்த அல்வாவுக்கு தேவையான முந்திரி பாதாம் வறுத்துக்கலாம். அதுக்கு நெய் ஒரு நூறு கிராம் ஊற்றிடலாம். விட்டுடலாம் நூறு கிராமு. இது ஒரு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். தீ ரொம்ப வேகமாக இருக்கக்கூடாது, கறி போயிடும். முந்திரி வறுத்தாச்சு, எடுத்துடலாம். கொஞ்சம் விட்டாலும் கருகி போயிடும். ஏன்னா இந்த சூட்லேயே இது கொஞ்சம் கலர் மாறிடும். இது கூட பாதாம் போட்டுக்கலாம், எழுபது கிராமு. பார்த்தீங்களா, பாதாம் பருப்பு வெடிக்குது ஒன்று ஒன்றா. இந்த மாதிரி சவுண்டு கேட்டு கொஞ்ச நேரத்துலேயே அரிசி எடுத்துடணும். இப்போ எல்லாமே வறுத்துருக்கோம். வறுக்காமல் எடுத்தோம்னா டேஸ்ட்டாக இருக்காது. இப்படி வறுத்து நல்லா போட்டால் தான் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு சாப்பிடுமே. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பூராத்தையும் வறுத்து எடுத்துடலாம்.
carrot அல்வாவுக்கு ஏலக்காய் தான் நல்லாயிருக்கும் வாசனையாக. எசன்ஸோட ஏலக்காய் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு போட்டுக்கலாம், ஒரு ஏழு கிராம் அளவுக்கு. இந்த ஏலக்காவோட சர்க்கரை ஒரு கை போட்டுக்கலாம், அப்போ தான் நல்லா அரையும். இப்போ இது மிக்சியில் பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். விசில்லாம் அடங்கிருச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்க, ஆறு விசில் விட்ருக்கோம். எப்படி வெந்திருக்குதுன்னு. இப்போ இது தண்ணி சுண்டுற அளவுக்கு வேக விடலாம் இன்னும் கொஞ்சம் நேரம். இப்படி வெந்தால் தான் carrot halwa நல்லாயிருக்கும். அடியெல்லாம் பிடிக்கல. எப்படி தண்ணி சுண்டுறதுக்கு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ஆகும். சுண்டட்டும் பார்க்கலாம். carrot வேகும் மேலே கேசரி பவுட்ரு ஆரஞ்சு கலர் ஒரு பாக்கெட் போட்டுக்கலாம். carrot கொஞ்சம் கலர் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் ஸ்வீட்டு. பாருங்கள், நம்ம பார்க்கும்போது எந்த அளவுக்கு தண்ணி இருந்துச்சு, இப்போ ஓரளவுக்கு சுண்டிடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், அப்போ தான் சர்க்கரை போடும்போது நம்மளுக்கு சரியாக இருக்கும். பாருங்க, ஓரளவுக்கு நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம், ஏன்னா சர்க்கரை போட்டோம்னா லூஸ் ஆயிரும். ஒரு கொஞ்ச நேரம் இருந்தால் கரெக்டாக இருக்கும். தண்ணிலாம் பாருங்கள் நல்லா சுண்டிருச்சு. இந்த மாதிரி வற்றணும், அப்போ தான் சர்க்கரை போட்டால் நம்மளுக்கு தண்ணி விடாது. இந்த அளவுக்கு ஆன பின்னாடி தான் சர்க்கரை போடணும். இப்போ சர்க்கரை போட்டுடலாம். சர்க்கரை போட்டுக்கலாம் ஒரு ஒன்றே கால் கிலோ. carrot halwa சுருக்குன்னு ஸ்வீட் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம பிரியாணி சாப்பிட்டு சாப்பிட போகிறோம், அது செரிமானம் கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு தண்ணி சுண்டுன பின்னாடி நம்ம சர்க்கரை போட்டோம்னா வச்சு சாப்பிட்லாம். ஸ்வீட் சீக்கிரம் கெட்டு போகாது, பூசான் பிடிக்காது, நல்லாயிருக்கும்.
சர்க்கரை போடவும் எப்படி வந்து லூஸ் ஆகுதுன்னு. அதுதான் நம்ம தண்ணி நல்லா சுண்ட வச்சு போடுறது. தண்ணியோட போட்டோம்னா ரொம்ப குழ குழன்னு போயிடும், எடுத்து சாப்பிட முடியாது. இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். பாருங்கள், நம்ம சர்க்கரை போடுவோம், ஒரு கொதி வந்து எவ்வளோ லூஸ் ஆயிடுச்சுன்ட்டு. அதுதான் நல்லா வந்து தண்ணி வற்ற வச்ச பின்னாடி சர்க்கரை போடுறது. நம்ம அப்படி திருவி இவ்வளோ நேரம் வெந்துமே பாருங்கள் carrot எப்படி தெரியுதுன்னு திப்பி திப்பியா. இந்த அளவுக்கு வேக வச்சு போட்டால் தான் carrot halwa சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ருசிச்சு ருசிச்சு ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்லாம். கஷ்டம்தான், ஒரு மணி நேரம் ஆகும், ஆனால் ஆனாலும் நல்லா சுவையாக இருக்கும். சர்க்கரை போட்டு ஒரு ரெண்டு கொதி வந்தோடனே கோவா போட்டுடணும். சுகர் இல்லாதது கோவா கால் கிலோ. இப்போதான் இது கூட கரைஞ்சி வந்துடும், நல்லாயிருக்கும் நம்ம இதுக்கு சாப்பிட்ற மாரி. கோவா எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். பால்லே தான் வேக வச்சுருக்கோம், இருந்தாலும் கோவா போட்டால் நல்லாயிருக்கும். சர்க்கரை போட்டு ஒரு பத்து பாஞ்சு நிமிஷம் கொதிக்கணும், இல்லாட்டி கெட்டு போயிடும், வச்சு சாப்பிட முடியாது நம்ம. போட்டுட்டு இது கூடயே நம்ம வறுத்து முந்திரி பாதாம் வச்சுருக்கோம் பாருங்கள், நுணுக்கி. இந்த மாதிரி நுணுக்கி போட்டால் எல்லாத்துக்குமே சாப்பிட கிடைக்கும். பாதாம் இந்த மாதிரி நுணுக்கிடணும். இப்போ இது கூட போட்டுடலாம். இது கூடயே நம்ம முந்திரி பாதாம்லாம் வறுத்து நெய் இருக்குல்ல, அதையும் இதுலேயே ஊற்றிடலாம். நெய் நிறையா ஊற்றணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இரநூறு கிராம் நம்ம ஏற்கனவே ஊற்றிட்டோம், ஒன்று ஒரு இரநூறு கிராம் ஊற்றிடலாம். நெய் நம்ம மொத்தம் ஒரு நானூறு கிராம் ஊற்றிருக்கோம். நெய் ஊற்றுற அளவு carrot halwa டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும், வச்சு சாப்பிட்லாம், கெடாது. இந்த அளவுக்கு உப்பு போட்டுடணும் ஸ்வீட்டுக்கு. அப்போ தான் வந்து சர்க்கரை வந்து சுருக்குன்னு காமிச்சு கொடுக்கும் உப்பு போட்டால்.
சர்க்கரை போட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்படி கொதிச்ச பின்னாடி இறக்க போகிற முன்னாடி ஏலக்காய் தூள் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோங்களா சர்க்கரை போட்டு அது போட்டுறணும். ஏலக்காய் பவுட்ரு அதிகமாக இருந்தால் தான் carrot halwa டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதையும் போட்டு ஒரு கலக்கிடலாம், ஒரு கிண்டி கிண்டி விட்டுடலாம். போதும், இப்போ கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், திக்னஸ்லாம் கரெக்டாக இருக்குது. இது இப்போ நைட்டு தான் நம்ம செய்கிறோம். இது நாளைக்கு மத்தியானத்துக்கு சாப்பாட்டுக்கு செய்கிறேன் நான். இப்போ இந்த கண்டிஷனில் இருக்குன்னா நாளைக்கு மத்தியானத்துக்குள்ளே இது கரெக்டாக இருக்கும். பன்னெண்டு மணிக்கு கொஞ்சம் டைட் ஆகிக்கும். இப்பயே செஞ்சு வச்சா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நாளைக்கு மத்தியானம் சாப்பிட்னா முதல் நாள் நைட்டே முடிச்சிடணும் அந்த carrot halwa. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். இனிப்பு இனிப்பு எல்லாம் கரெக்டாக சுருக்குன்னு சரியாக இருக்குது. ஏலக்காய் மணமும் கரெக்டாக இருக்குது. இப்போ மேலே மட்டும் கொஞ்சம் நெய் ஊற்றி விட்டுடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இன்னும் ஒரு நூறு கிராம் நெய் ஊற்றிடலாம். இது ஃப்ரெஷ் நெய். இப்போ இப்படி ஊற்றினா தான் டேஸ்ட்டாக மணமாக நல்லாயிருக்கும். அல்வாவுக்கு நெய் ரொம்ப முக்கியம், குறைக்கக்கூடாது. நல்லா தாராளமாக அல்வாவுக்கு நெய் ஊற்றணும். இது அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். அல்வா வேலை முடிஞ்சோடனே ஆஃப் பண்ணிட்டேன் அடுப்பை. தட்டு போட்டு மூடக்கூடாது. இந்த மாதிரி இது மாதிரி மூடினோம்னா என்ன ஆகும், இந்த ஆவி பட்டு இந்த தண்ணி ஆவிப்பட்டு உள்ளே வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். நம்மளுக்கு வச்சு சாப்பிட முடியாது, டேஸ்ட்டும் இருக்காது, சலசலன்னு தண்ணி விட்டு போயிடும், கெட்டுரும். அதனால ஒரு ஒயிட் கலர் துணி எடுத்து இந்த மாதிரி போட்டு விட்டுறணும். போட்டுவிட்டா என்ன ஆகும், தண்ணி வேர்த்து தட்டில் இந்த துணி மேலே தான் விழுகும், உள்ளே விழுவாது. இந்த மாதிரி ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் இருந்துச்சுன்னா ஆறி போயிடும். நம்ம வந்து ஓப்பன் பண்ணி எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இது பாருங்கள், நம்ம நேற்று ஒரு பதினோரு மணிக்கு நைட்டு செஞ்சு இறக்குனது. இப்போ நான் ஒரு பத்து பதினோரு மணிக்கு பார்க்குறேன், எப்படி இருக்குது பாருங்கள். எடுத்து சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா பதமாக நல்லா இருக்குது. எதுவும் ஒட்டலை பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்கு, halwa மாதிரி இருக்குது. ஒரு நாளைக்கு முன்னாடியே செஞ்சு வச்சாதான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். தண்ணி அப்படியே போட்டு.